ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஒரு மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதான் நல்ல டைம், இந்த ஸ்டாக் எல்லாத்தையுமே பை பண்ணலாமா எல்லாத்தையுமே டீட்டெயில்ஸில் பார்க்கலாம். டைமை வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்ன வீடியோ சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் செம்மையான பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற first company A W L agri business. இந்த கம்பெனி அதானி கம்பெனியோட ஒரு லாஸ்ட் ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு டைப்பில் வந்து இவங்க இருந்தாங்க. அண்ட் அதானி வில்மர்னு கூட இந்த ஸ்டாக் நேம் கூட பார்த்துருப்பீங்க. அதானி குரூப் கம்பெனிஸ் தான். அண்ட் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபோர் பர்சன்ட் அதானி வந்து இங்கே ஸ்டேக்ஸ் இருந்துச்சு. அந்த எல்லா ஸ்டாக்ஸையுமே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே சேல் பண்ணிட்டாங்க. அதானி குரூப் கம்பெனி அவங்களோட எல்லா ஸ்டேக்ஸையுமே சேல் பண்ணதுக்கு அடுத்தது இவங்களோட பிஸ்னஸுமே ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் நேமுமே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏடபிள்யூஎல் அக்ரி பிஸ்னஸ்னு சொல்லிட்டு இங்கே கம்பெனி நேமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது இங்கே கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் டெக்னிக்கல்ஸில் நம்ம இங்கே பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தா ஒரு நியர் அபவுட் டவுனில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கீழே தான் பாட்டமில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இப்போ தான் ஒரு ரீசெண்டாக சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் லெவலில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு, நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அந்த சப்போர்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஒன் இயர் பிடிச்சிக்கலாம். ஒன் இயருக்கு மேலே ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் வந்து இங்கே சப்போர்ட் ரேஞ்சில் எப்போல்லாம் அந்த ஸ்டாக் சேட்டில் வந்து இங்கே கீழே வருது, ஸ்டாக் ப்ரைஸ் திரும்ப ரிவர்ஸில் ஆகிறத கிளியராக பார்க்க முடியும். அண்ட் அது போக ட்ரெண்ட் லைனையுமே இங்கே நல்லா கிளியராக வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கிறது இங்கே கிளியராக பார்க்க முடியும். இங்கேயுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா பிரேக் அவுட்டுங்கிற மேலே போல் ஒரு நியர் அபவுட் வந்து ட்ரெண்ட் லைனுமே இங்கே கரெக்டாக வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட் டைம் சொல்லிச்சுன்னா இங்கேருந்து ஃபஸ்ட்டு வந்து மேலே போச்சு. அண்ட் செகண்ட் டைம் இங்கே போயிருக்கு, திரும்பவுமே கீழே பாட்டில் வந்திருக்கு. அண்ட் தேர்ட் டைம் இங்கே போக பார்த்துச்சு. அண்ட் திரும்பவும் கீழே தான் வந்திருக்கு. அண்ட் ஃபோர்த் டைம் இங்கே ஆயிருக்கு. அண்ட் ஃபிஃப்த் டைம் இங்கே ஆயிருக்குது. ஒரு நியர் அபவுட் இங்கேருந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான பிரேக் அவுட் கிடச்சிச்சின்னா இந்த ஸ்டாக்ஸ்லையுமே வரப்போகிற டைம்ஸில் ஒரு செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் எங்கேயுமே டெஃபினட்டாகவே இருக்குது. நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் லைஃப் டைமுக்கு இங்கே லாஸே இல்லாமல் ப்ராஃபிட்டையுமே மேக் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் ஒன்று விடாமல் இங்கே நான் எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக் என்ன, யார் தான் இங்கே ஸ்டாக் மார்க்கெட்டை ஆக்சுவலி கண்ட்ரோல் பண்ணுறாங்க, கம்பெனி ஒரு ஸ்டாக்ஸ் எல்லாத்தையுமே எப்படி செலக்ட் பண்ணணும், செலக்ட் பண்ணுற எல்லா ஸ்டாக்ஸையுமே எப்படி லிஸ்ட்டாக இங்கே மேக் பண்ணணும், அடுத்தடுத்த வீடியோஸில் டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் பற்றி எல்லாமே இங்கே ஃபுல்லாக டீட்டெயிலில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக்கில் வந்து நம்ம பை பண்ணாலும் சரி சேல் பண்ணாலும் சரி அதை எப்படி வந்து நம்ம ப்ராஃபிட் மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே கேல்குலேஷன் பேஸில் அதை சொல்லியிருப்பேன். அண்ட் அது போக ஃபைனான்சியல் அனலைசஸ்லாம் எப்படி ஃபைனான்சியல்ஸ்லாம் பார்க்கணும், பி ரேஷியோனா என்ன, புக் வேல்யூனா என்ன, நெட் ப்ராஃபிட்னா என்ன, எல்லாத்தையுமே நான் ஒன்று விட ஒன்று விடாமல் இங்கே ஃபுல் டீட்டெயிலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா திரும்பவுமே டெக்னிக்கல் ஸ்ட்ராட்டஜியுமே ஃபுல்லாகவே இன்டெப்த் டீட்டெயில்ஸில் இங்கே நான் ஃபுல்லாகவே இங்கே சொல்லியிருப்பேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையாக வந்து ரொம்ப பெரிய கிளாஸாக ரொம்ப பெரிய கிளாஸெல்லாம் இருக்காது, ரொம்ப சின்ன சின்ன ரொம்ப சிம்பிள் அண்ட் ஷார்ட்டாக பெஸ்ட்டான கிளாஸாக இருக்கும். ரொம்ப அதிகமான நாலேஜ் இல்லாமல் இங்கே இந்த கோர்ஸில் உங்களால் டெஃபினட்டாகவே பார்க்க முடியும். நார்மலாக இங்கே கோர்ஸுக்கு ஃபீஸுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே டென் தௌசண்ட் ப்ரைஸில் தான் நான் சேல் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வெறும் ரொம்ப ரொம்ப கம்மியாக வெறும் ஜஸ்ட்டு ஒன் த்ரீ டபுள் ஜீரோங்கிற ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம்க்கெல்லாம் இருக்காது, ரொம்ப கம்மியான டைம் பீரியடுக்கு தான் இருக்கும். சீக்கிரமாக செக் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். உங்களுக்கு லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் மணியை மேக் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்வான் எனர்ஜி கம்பெனி தான் இந்த கம்பெனி. ஒரு பிஸ்னஸ் பண்ணுற செக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கமாடிட்டி செக்டரில் தான் இங்கே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸில் இங்கே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஸ்டாக் ப்ரைஸ்னு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து எவ்வளோ கீழே போயிருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ப்ளஸில் வந்து இங்கே கரெக்ஷனாக இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே ஸ்டாக்குமே நல்லா கிளியராக அனலைஸ் பண்ணிச்சுன்னா இதுவுமே ஒரு நியர் அபவுட் வந்து லாஸ்ட் ஒரு ஃபோர் மந்த்தாகவே இங்கே சைட் வேஸில் ட்ரேட் ஆகிட்டு நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸில் இருக்க இங்கே டெக்னிக்கல் சார்ட்டில் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு பெட்டரான ஒரு ரேலி கிடச்சிச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது இங்கே டவுனாக இருக்குது. அண்ட் டவுன் ஆகிறதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேலி கிடச்சிச்சு. அண்ட் ரேலிக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸில் இருக்கிற ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, அதை பிரேக் அவுட் பண்ணாமல் அகெயின் வந்து கீழே வந்திருக்கு. அண்ட் கீழே வந்தாலுமே அண்ட் ப்ரீவியஸில் இருக்கிற இங்கே சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த சப்போர்ட்டுமே இங்கே பிரேக் அவுட் பண்ணாமல் நியர் அபவுட் வந்து கீழே வந்ததுக்கு அடுத்தது இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்து அகைன் இங்கே மேலே போயிருக்கு. அண்ட் மேலே போனதுக்கு அடுத்தது ப்ரீவியஸில் இருக்கிற ரெசிஸ்டண்ட்டாக ஓரளவுக்கு இங்கே பிரேக் அவுட் பண்ணிச்சு மேலே போச்சு. ரொம்ப அதிக பேர் நினச்சாங்க திரும்ப இந்த ஸ்டாக்ஸ்லேயே மேலே ரேலி ஆகும்னு சொல்லிட்டு. ஏன்னா ஏன்னா அகைன் பார்த்தீங்கன்னா திரும்பவுமே ஒரு கீழே பாட்டமில் வந்துச்சு. அண்ட் பாட்டமில் வந்ததுக்கு அடுத்தது லாஸ்ட் ஒரு டூ டைம்ஸ் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ரேலி கிடச்சிருச்சு. அந்த மாதிரி இங்கே ரேலி பார்க்க முடியல. இருந்தாலுமே இப்பயுமே ஒரு ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் எங்கள் சேட்டில் வந்து ஒரு சைடு வேஸில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறத நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதனால் இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இந்த ஸ்டாக்குமே பை பண்ணுறதுக்கு. எங்கேயுமே பை பண்ணாலும் ரொம்ப கம்மியான ஒரு ஷார்ட் டைம் பீரியடில் வரப்போகிற அப்கமிங் டேஸில் செம்மையான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. Next stock Varun beverage company தான். இந்த கம்பெனி இது இங்கே ஆர்ஓசிஇயாக இருக்கட்டும் இல்லை ஆர்ஓஇயாக இருக்கட்டும் சொல்லவே தேவையில்லை. எவ்ரி இயர் இங்கே கன்சிஸ்டன்சியாக இங்கே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நானும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸாக பார்க்குறேன். ஆல்மோஸ்ட் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ளஸில் தான் ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ எவ்ரி இயரும் இங்கே இருக்குது. And same time stock to P E பாருங்கள் ஃபிஃப்டி எயிட்டில் இருக்குது. அண்ட் அதே போல் இண்டஸ்ட்ரி பிஇமே இங்கே ஃபிஃப்டி எயிட்டில் இருக்குது. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்யூஷனாக இப்பயுமே ஸ்டாக் டு ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிறத இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே நம்ம இங்கே ரீட் பண்ணாலும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே எவ்வளோ கீழே டவுனில் டவுனில் ட்ரேட் ஆகிட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கிட்ட கீழே தான் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் நம்ம எங்கேயுமே டெக்னிக்கல்ஸ் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஹையில் வந்து நியர் அபவுட் இங்கே போயிருக்கு. அண்ட் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு கரெக்ஷன் ஆச்சு. அண்ட் கரெக்ஷன் ஆனதுக்கு அடுத்தது ஓரளவுக்கு இங்கேருந்துமே ரிவர்ஸ் எடுக்க ட்ரை பண்ணிச்சு. இருந்தாலுமே ப்ராப்பராக ரிவர்ஸ் போகலை. ப்ரீவியஸில் இருந்த சப்போர்ட்டுமே பிரேக் அவுட் பண்ணிட்டு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து கீழே தான் வந்து ட்ரேட் ஆகுது. அண்ட் நியர் அபவுட் பார்த்துச்சுனாலும் ஒரு நியர் அபவுட் இப்பயும் பார்க்க முடியும். அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிகவர் ஆச்சு. அண்ட் ரிகவர் ஆகுனாலும் ப்ரீவியஸில் இருக்கிற ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, அந்த ரெசிஸ்டண்ட்டை எப்பயுமே break out means break out பண்ணி மேலே போகவே இல்லை. இது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேட்டில் திரும்பவுமே கீழே பாட்டமில் தான் வந்திருக்கு. அண்ட் பாட்டமில் வந்தாலுமே ப்ரீவியஸில் இருக்கிற எங்கே இருக்கிற இந்த சப்போர்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதே சப்போர்ட்டில் தான் இப்பயுமே இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் எங்கேயுமே ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இந்த ஸ்டாக்கையுமே பை பண்ணி ஒரு செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்னில் பா சேல் பண்ணுற மாதிரி இருந்தாலும் டெஃபினட்டாகவே எங்கேயுமே சேல் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. என்னுடைய பர்சனல் ட்ரேடிங் ஆக்டிவிட்டீஸ்லாம் பார்க்கணுன்னா இந்த கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்களும் லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட் மேக் பண்ணுறதுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.